TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பாராளுமன்ற தேர்தல் குறித்த முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அதிரடியான உத்தரவின் பேரில் இருபத்தி எட்டு சொகுசு மாளிகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். பத்தாவது சுத்தமான பாராளுமன்றத்தை அமைப்பதற்கான பொது தேர்தல் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய இறுதி நிமிடங்கள் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. நண்பகல் வரையான வாக்குப்பதிவை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பெரும்பாலான இடங்களில் வந்து அமைதியான முறையில் சீரான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருந்தது. இருந்த போதிலும் கூட ஒரு சில இடங்களில் வந்து ஐம்பது சதவீதத்தை தாண்டேல என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணி வரையான நிலவரப்படி ஐம்பது சதவீதத்தை தாண்டவில்லை வாக்களிப்பு வீதம். அவர்கள் வந்து பிற்பகலில் வாக்குகளை செலுத்துவதற்கு மக்கள் ஆர்வத்துடன் இருந்திருக்கலாம். எனவே அதனுடைய முழுமையான விவரங்களை இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இருந்த போதிலும் கூட நாடளாவிய ரீதியில் பார்க்கின்ற போது மக்கள் உற்சாகத்துடன் அமைதியாக வாக்களிப்புகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே ஒரு சில வன்முறைகள் பதிவாகியிருந்த போதிலும் கூட பெரிய அளவிலே வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை. குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே ஆறு சிறிய அளவிலான வன்முறைகள் பதிவாகி இருந்தன. அவை உடனடியாகவே தீர்க்கப்பட்டு விட்டன என போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேவேளையில் இன்றைய தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த மூன்று உத்தியோகத்தர்கள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதிலே ஒருவர் வந்து போலீஸ் உத்தியோகத்தர், அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த முப்பத்தி மூன்று வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகின்றது. அதே போல ஏனைய இரண்டு உத்தியோகத்தர்களும் சிவில் உத்தியோகத்தர்கள் தென்பகுதியிலே உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலே நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்மணி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கெஸ்பேவா என்ற ஒரு இடத்துல வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதே போல கொப்பேகானா என்ற ஒரு இடத்துல வந்து உச்சரிப்பு சரியோ தெரியல, அந்த ஒரு சிங்கள இடத்துல வந்து ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இவர்கள் மூன்று பேருடைய உயிரிழப்பும் வந்து இயற்கை மரணம், அதாவது உடல்நல கோளாறு காரணமாக உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகின்றது. இதை தவிர பெரிய அளவிலே வந்து சொல்லும்படியான சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை. மிக குறிப்பாக வந்து வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்பது ஒரு ஆறுதலான விடயம். மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் அவ்வாறே மக்கள் சென்று வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலுக்கான முதலாவது தேர்தல் முடிவு இன்றிரவு பத்து மணிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் பின்னரம் நாலு மணிக்கு தேர்தல் வாக்களிப்பு முடிவடைந்தவுடன் மாலை ஐந்து மணி அளவில் தபால் மூல வாக்குகளை எண்ணுகின்ற பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும். ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கின்ற அந்த பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று இரவு பத்து மணிக்கு முதலாவது தேர்தல் முடிவு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடு முழுவதும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தேர்தல் முடிவு இதுவாகும். ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற வேண்டும், அவர் பெறுவார் என்கிற நம்பிக்கை பரவலாக எல்லோரிடமும் இருக்கின்றது. எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்று மிக சுத்தமான, அவர் எதிர்பார்ப்பது போல சுத்தமான ஒரு பாராளுமன்றத்தை அவர் அமைக்க விரும்புகிறார். எனவே அதற்குரிய ஆணையை மக்கள் வழங்குவார்கள் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. அதே போல எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலே முக்கியமான அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து மக்கள் காத்திருக்கின்றார்கள். மக்கள் அதற்காக வாக்களித்திருப்பார்கள் என நம்புகின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் நிறைய விஷயங்களை ஏமாந்துட்டோம். அந்த கோபமும் அந்த கொதிப்பும் அந்த ஒரு ஆத்திரமும் வந்து மக்களுடைய மனதிலே நீண்ட காலமாக பதிந்திருக்கின்றது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் தங்களுடைய கோபங்களை வந்து மக்கள் வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். பல்வேறு கருத்து கணிப்புகளிலே அவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிக்கு கீழே மக்கள் போடுகின்ற கருத்துக்களை பார்க்கும்போது அவர்கள் எந்தளவு கோபத்தில் இருக்கின்றார்கள், எந்தளவு வெறுப்பில் இருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்கின்ற சகல விடயங்களையும் எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் மிக முக்கியமான ஒரு அரசியல் மாற்றம் இன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே தேர்தல் முடிவுகள் தான் அனைத்தையும் தீர்மானிக்கும், அனைத்து உண்மைகளையும் வெளியே சொல்லும். எனவே காத்திருப்போம் தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது என்று சொல்லி அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான முடிவு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தேர்தல் முடிவு. ஏனென்று சொன்னால் இப்போ வடக்கு கிழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கக்குள்ள வானொலியிலேயோ தொலைக்காட்சியிலேயோ வந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கக்குள்ள வந்து மக்கள் கேட்டுக்கொண்டே இருப்பினும், ஒவ்வொருத்தருடைய முடிவையும் பார்த்து கொண்டே இருப்பினும், ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு பேரை உச்சரிக்கைக்குள்ள வந்து எல்லாரும் ஒருக்கா நிமிர்ந்திருப்பினம் என்று நினைக்கிறேன், ஒருக்கா உற்சாகம் அடைவினம், என்ன முடிவு அவருக்கு வந்திருக்குன்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய வெற்றிக்காக காத்திருக்கின்ற அதே வேளையில் ஏனைய கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் கூட மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு என்ன விதமான ஒரு முடிவு வந்திருக்கின்றதை அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வமாக இருப்பார்கள். எனவே எல்லோரும் ஆவலுடனும் உற்சாகத்துடனும் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு தேர்தல் முடிவு எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தேர்தல் முடிவு. பதினேழாம் இலக்க சுயேட்சை குழு ஊசி சின்னத்தை உடைய பதினேழாம் இலக்க சுயேட்சை குழுவினுடைய தேர்தல் முடிவுக்காக எல்லோருமே காத்திருக்கின்றோம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விதமான தேர்தல் முடிவுகள் வரப்போகுது என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தேர்தல் முடிவுகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் முடிவுகள் என்று சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் ஏனென்று சொன்னால் கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து புதியவர்கள் வந்து அரசியலுக்குள்ள நுழைய முடியலை, இளையவர்கள் வந்து நுழைய முடியலை. ஒரு அரசியல்ன்றதே ஒரு மாஃபியா கூட்டம் மாதிரி யாரையுமே உள்ள வரவிடாமல் ஒன்றில் நான் இருக்கிறேன் அல்லது நீ இரண்டு சொல்லி அப்படி தங்களுக்குள்ள வந்து ஒரு உடன்படிக்கையை போட்டுக்கொண்டு புதியவர்களை வரவிடாமல் அப்படியே யாராவது புதியவர்கள் தலை தூக்கினா அவர்களுடைய தலையில ஓங்கி குட்டி அவர்களை அமர்த்தி விடுற நிலைமை தான் காணப்பட்டது. இந்த முறை வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி, பதினெட்டுக்கும் மேற்பட்ட வழக்குகளை தாண்டி, எத்தனையோ தடைகள், எத்தனையோ விமர்சனங்கள், எத்தனையோ குற்றச்சாட்டுகள், எத்தனையோ அவப்பேர்கள் எல்லாத்தையும் தாண்டி, அவர் மட்டுமில்லாமல் அவரோட கூட நிற்கிற தங்கை கௌசல்யாவாக இருக்கட்டும், ஏனைய உறுப்பினர்களாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து அவமானங்களையும் அவப்பேர்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு தைரியமாக களத்திலே நிற்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான அங்கீகாரம் எப்படி இருக்க போகிறது, அவர்களுக்கு மக்கள் வழங்கிய தீர்ப்பு, மக்கள் வழங்கிய வாக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை அறிவதற்கு அனைத்து தமிழ் மக்களுமே ஆவலுடன் காத்திருக்கின்றார்கள். எனவே நல்லதே நடக்கும் என நம்புவோம். தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருப்போம். இனி அமையப்போவது பத்தாவது பாராளுமன்றம் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதுவும் சுத்தமான பாராளுமன்றத்தை அமைக்கப் போவதாக ஜனாதிபதி அவர்கள் திரும்ப திரும்ப கூறி வருகின்றார்கள். இந்த சுத்தமான பாராளுமன்றத்துக்கு பிரித்தானியா நிதியுதவி வழங்கியிருக்கின்றது. பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு தூதுக்குழு நேற்று இலங்கைக்கு சென்று அங்கே பாராளுமன்ற நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரிகளுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அதன் போது பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்காக பாராளுமன்றத்தை சிறப்பான முறையில் இயக்குவதற்கென பெருந்தொகையான நிதியை வழங்கப் போவதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனவே சுத்தமான, நீதியான, நேர்மையான ஒரு பாராளுமன்றம் இனி நாட்டிலே இருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள், நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிரடியாக இருபத்தி எட்டு சொகுசு மாளிகைகளை கைப்பற்றியிருக்கிறார். இந்த இருபத்தெட்டு சொகுசு மாளிகைகளும் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருந்திருக்குது. இந்த முன்னாள் அமைச்சர்மாரெல்லாம் இந்த இருபத்தி எட்டு சொகுசு மாளிகையிலையும் வந்து உல்லாசமாக ஆடம்பரமாக வாழ்ந்து வந்திருக்கணும். அதாவது அவர்களுக்கு வாக்கு போட்ட மக்கள் வந்து கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் ஓலை குடிசையிலையும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வாழும்போது அமைச்சர்மாருக்கு, அதுவும் முன்னாள் அமைச்சர்மாருக்கு சொகுசு கேட்குது. அப்ப வந்து சொகுசு மாளிகையில வாழ்ந்திருக்கணும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல இருபத்தி எட்டு சொகுசு மாளிகைகள். அந்த இருபத்தி எட்டு சொகுசு மாளிகைகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கைப்பற்றியிருக்கிறார். அதாவது அரசாங்கம் வந்து தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுத்திருக்குது. அந்த இருபத்தெட்டு மாளிகைகளையும் நேற்று வந்து ஒரு குழு வந்து போய் பார்வையிட்டு இருக்குது, ஆய்வுகள் செய்திருக்குது. பொது நிர்வாக அமைச்சை சேர்ந்த அதிகாரிகள் போய் பார்த்திருக்கணும். அவர்கள் ஒரு முடிவெடுத்திருக்கணும் என்னென்று சொன்னா, இந்த இருபத்தெட்டு சொகுசு மாளிகைகளையும் வந்து உல்லாச பயணிகள் வந்து தங்குகின்ற தங்ககமாக மாற்றலாம் என்று சொல்லி ஒரு ஆலோசனை ஒன்றை முன் வச்சிருக்கணும். அதாவது ஒரு லொச் போல மாற்றலாம் என்று சொல்லி. அது நல்ல விஷயம் என்னென்னு சொன்னா, உல்லாச பயணிகள் வந்து தங்குறதுக்கு இப்போ குறைந்த கட்டணத்துல அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுற இடங்களில் போய் தங்கினா அதை உல்லாச பயணிகள் விரும்புவினம். நிறைய உல்லாச பயணிகள் வரையக்குள்ள வந்து அந்தந்த இடங்கள் வந்து பிரபலமாகும், அந்த இடங்களுக்கு வருமானம் பெறும், அந்த மாளிகைகள் வந்து வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும். சும்மா தேவையில்லாமல் முன்னாள் அமைச்சர்கள் மாதிரி தண்டை செலவு மாதிரி அந்த வீட்டில் குந்தி கொண்டிருக்கிறோம் பார்க்க, அந்த மாளிகைகளை குந்தி கொண்டிருக்கிறோம் பார்க்க உல்லாச பயணிகள் வந்து போனால் அது நாட்டுக்கு நன்மையாக இருக்கும், பொருளாதாரமும் கொஞ்சம் வளரும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மேற்கொண்டு வருகின்ற பல அதிரடியான நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று, இருபத்தெட்டு மாளிகைகளை கைப்பற்றியமை. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் நான் போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னு சொன்னால், இப்போ இலங்கைக்கு கடன் இருக்குன்னு சொல்லப்படுது தானே, சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து கடன் வாங்கி வச்சிருக்கணும். அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்டினோம், அதனால் வந்து நாடு வந்து பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது, இந்த மாதிரி சொல்லப்படுது தானே. அப்போ நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், இந்த உலக நாடுகளும் சரி உலக வங்கிகளும் சரி எவராக இருந்தாலும் கடன் கொடுக்கக்குள்ள வந்து குறிப்பிட்ட அந்த நாடு வந்து லஞ்ச ஊழல் இல்லாமல் ஒழுங்காக இருந்தால், ஒழுங்காக அரச நிர்வாகம் இருந்தால் இந்த நாடுகள், இந்த உலக வங்கி எல்லாமே வந்து கடனை வந்து தள்ளுபடி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் வட்டியை குறைச்சி விடுறதுக்கான வாய்ப்புகளாவது இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த நடத்தை வந்து நன்னடத்தையாக இருக்கணும். அரசாங்கம் வந்து லஞ்ச ஊழல் இல்லாமல் இருந்தால் அது இந்த மேற்கு நாடுகளுக்கு பிடிக்கும். அது பிரித்தானியாவோ பிரான்ஸோ அமெரிக்காவோ சுவிட்சர்லாந்தோ இந்த மேற்கு நாடுகளுக்கு வந்து பிடிக்கும் ஒரு நாடு வந்து லஞ்ச ஊழல் இல்லாமல் இருந்தால். அப்படியான சந்தர்ப்பங்களை வந்து இந்த நாடுகள் வந்து தூக்கி தூக்கி கொடுக்கும், அள்ளி அள்ளி காசை கொடுக்கும்னு சொல்லி நான் ஒரு மாதத்துக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்கிறார், யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருந்தவர், நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது வந்து இந்தியா வந்து கடனாக கொடுத்த பெரிய தொகையை வந்து இப்போ நன்கொடையாக மாற்றியிருக்கான். ஏற்கனவே கடனாக தான் கொடுத்தது, அந்த கடன் வந்து திருப்பி கொடுக்கணும், அதுக்கு வட்டி கட்டணும், அப்படித்தான் இருந்தது நிலைமை. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த ஆட்சியை பார்த்த இந்திய அரசாங்கம் அந்த கடனை வந்து நன்கொடையாக மாற்றி இருக்குது. இதை வந்து யாழ்ப்பாணத்தில் வச்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றிக்குள்ள சொன்னவர். அதே போல சீன அரசாங்கம் கொடுத்த கடன் கூட இப்பொழுது நன்கொடையாக மாற்றப்பட்டிருக்குது. எதிர்காலத்தில் இன்னும் நிறைய அரசாங்கங்கள் கொடுத்த கடன்கள் எல்லாமே வந்து நன்கொடையாக மாற்றப்படும். நன்கொடையாக மாற்றப்படக்குள்ள அந்த கடன்களை வந்து திருப்பி கொடுக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அது கடனே இல்லை, அது வந்து நன்கொடையாக மாறிடும். அதுக்கு வட்டி கட்ட தேவையில்லை. அது வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். எனவே அன்பான மக்களே, இதுதான் விஷயம். நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் இல்லாமல் ஒரு நல்ல அரசாங்கம் இருந்தால் இந்த உலக நாடுகள் எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்து அந்த நாட்டை வந்து உயர்த்தி விடும். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைய கேலி சித்திரம் வந்து இரண்டு பிரிவுகளாக இருக்குது. இன்று நாளை என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதாவது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முதலை ஒன்று ஒரு கம்பளி ஆடு, ஒரு ஆட்டினுடைய தோலை தூக்கி போத்துக்கொண்டு நல்ல பிள்ளை மாதிரி நடந்து வருது. முதலை ஒன்று. முதலை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், எப்படி எங்களை விழுங்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டினுடைய தோலை போத்துக்கொண்டு ஊருக்குள்ளே வருது. பிறகு நாளைக்கு கீழே போட்டு கிடக்கு. நாளைக்கு என்ன செய்யும்? அந்த தோலை தூக்கி எறிஞ்சு போட்டு தன்னுடைய சுயரூபத்தை காட்டும். அந்த முதலை, அந்த கொடிய பல்ல கொண்ட அந்த முதலை வந்து தன்னுடைய சுயரூபத்தை நாளைக்கு காட்டும் என்று சொல்லி இந்த கார்ட்டூனில் சொல்லப்படுது. இதனுடைய அர்த்தம் வந்து அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளும் தான், எங்களுடைய வெள்ளை வேட்டிகளும் தான் இன்றைக்கு வந்து மக்களோட மக்களாக நிப்பினம், மக்களோட மக்களாக சிரித்து கதைப்பினம், மக்களை பார்த்து கையை காட்டுவினம், மக்களை பார்த்து கும்பிடுவினம், மக்களை பார்த்து கையை காட்டுவினம், எல்லாம் செய்வினம். எப்போ? இன்றைக்கு இன்றைக்கு மட்டும்தான். நாளையிலிருந்து அவர்களுடைய சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கும், அவர்களுடைய உண்மையான முகம் தெரிய ஆரம்பிக்கும். இன்றைக்கு இரவுக்கே நிறைய வாகனங்கள் வந்து கொழும்புக்கு போகும். இன்றைக்கு கொழும்புக்கு போச்சுனோம்னு சொன்னால் அவையில நீங்கள் ஜென்மத்தில் காண முடியாது. இனி எத்தனை வருஷம் கழிச்சு வருவீனமோ தெரியாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் இதுதான். நீங்கள் வேணுமெண்டா ஏ நைன் ரோட்டில் நின்று பாருங்க, இன்றைக்கு இரவு எத்தனை வாகனங்கள் போகும் என்று சொல்லி. போனால் போனாதான், பிறகு அது எப்போ வருமென்று எங்களுக்கு தெரியாது. இப்படி தான் நடந்து இருக்குது. இவ்வளோ காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட மக்களாக நின்றுச்சினம், மக்களோட சேர்ந்து தாங்களும் மண்ணுக்குள்ளே இருந்து சாப்பிட்டு கொண்டு இருந்துச்சினம், என்னென்னலாம் செதிச்சினம், போன முறை வந்து ஏரெல்லாம் பிடிச்சி உழுதுச்சினம், இப்படியான பல சினிமாக்களை காட்டுச்சினம். எல்லாமே வந்து இந்தியோட முடிவுக்கு வருது. நாளை முதல் அவர்கள் தங்களுடைய சுயரூபத்தை காட்டுவார்கள். இதை வந்து அழகாக வெளிப்படுத்துது இந்த ஒரு கேலி சித்திரம். எனவே இதை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில், தேர்தல் சிறப்பு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.